இன்னொரு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னா, திரு விஜய் அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து கரு நாமக்கல் மற்றும் கரூரில் வந்து பரப்புரை ஆட்டினார். நான் நாமக்கலை பற்றி தான் பேசலான்ட்டு இருந்தேன், என்னோடய மாவட்டம். ஆனால் வந்து கரூரில் நடந்த துயர சம்பத் சம்பவத்தில் என்னால் நாமக்கலை பற்றி பேச பேச தோணல. முப்பது டு நாற்பது பேர் வந்து இறந்துருக்காங்க. இதுக்கு பொறுப்பு விஜய் தான் ஏற்றுக்கணும், அந்த ஆள் தான் ஏற்றுக்கணும். காரணம் அவரா என்னன்னு கேட்டால் காரணம் அவர் கிடையாது, ஆனால் பொறுப்பு அவர் தான் ஏற்றுக்கணும். ஏன்னு கேட்டால் அவர் கட்சியை ஒழுங்காக வழி நடத்த தெரியல இன்ன வரைக்கும். கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒன்றரை டு ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சு. ஆனால் இன்னும் ஒழுங்கு பூண்டே அந்த ஆள் கட்சினா கட்சியை வந்து எப்படி வள வழி நடத்தணும்னு தெரியாமல் இருக்காப்புல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சேன்னு அறிவிச்சாப்புல. அப்பயே வந்து கூட அல்ல கை வச்சுருக்காப்புல ஒரு அஞ்சு பேர்த்த காசுக்கு பீதிங்கிற இவங்களை வச்சுருக்காப்புல, அவங்கள நடத்துங்கடா அப்படின்னு சொல்லி வச்சுருக்கணும். இல்லாட்டி நடத்த தெரிஞ்சவனு வச்சுருக்கணும். காசு திரு காசுக்கு பீதிங்கிற நாய்களை வச்சுருந்தாலும் அவங்கள விட்டு காசை கொடுத்து வழி நடத்துங்க, நான் எனக்கு ஒரு ரெண்டு படம் இருக்குது எல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு, அதையும் உங்களுக்கு பண்ண தெரில. இல்லை அப்படின்னா நீங்களாவது ஒழுங்காக அரசியலை கற்றுக்கிட்டு அரசியலுக்குள்ளே வந்துருக்கணும். அந்த அறிவும் உங்களுக்கு இல்லை. ஆ அப்படிங்கும் பொழுது என்ன சொல்கிறதுன்னு தெரில. சரி, ஓகே, இன்றைக்கி ஒரு முப்பது நாற்பது பேர் செத்து போயிட்டாங்க. அதுக்கு நீங்கள் தானே பொறுப்பு. இரங்கல் தெரிவிக்கணும்ல. எப்போ தெரிவிச்சிங்க? எப்போ தெரிவிச்சிங்க? ஏர்போர்ட்லேருந்து போயிட்டு உங்கள் ஃப்ளைட்டில் ஏறி, சேட்டர்ட் ஃப்ளைட்டில் ஏறி அப்போ போனதுக்கப்புறம் ஒரு பத்து பேர்த்துட்டு அறிவுரை கேட்டு அப்புறம் ட்விட்டர்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் போடுறதா என்னையா நீ எல்லாம் நீ எல்லாம் ஒரு கட்சி ஆரம்பித்து நாளைக்கு எப்படியா மக்களை காப்பாற்ற போகிற அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் வந்துருச்சு. அது நடந்த சம்பவம் வேறு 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 மாதிரி கூட இருக்கலாம். அது உங்களுக்கு பிடிக்காத கட்சிகள் கூட பண்ணியிருக்கலாம். அது அடுத்த விஷயம். நம்ம அங்கே போனால தானே கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு அடிப்படை கூட தெரியாமல் நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி போ போட்டிருக்கீங்க. அந்த மூணு மணி நேரம் என்ன பண்ணீங்க அப்போ? சரி ஓகே, அதை விடுங்க. முதல்ல உங்களுக்கு கட்சியை கட்டமைக்க தெரியுதா? கட்சியை கரெக்டாக கட்டமைக்க தெரியுதா? உங்கள் கட்சிக்குள்ளே எவனாவது தொண்டர் தொண்டர் படைன்னு ஒன்று இருக்கா? உங்களுக்கு வர்றது பூரா தள்ளவரி கூட்டம். அந்த தள்ளவரி கூட்டத்தை எப்படி தொண்டர் தொண்டர் படையை மாற்றணுங்கிறது ஏதாவது தெரியுமா? ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம், ஒரு பத்தாயிரம் டு இருபது, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு ஐயாயிரம் பேர், ஆனால் அங்கே ஒரு இருபதாயிரம் பேர் வந்துட்டானுங்க. அப்படிங்கும் பொழுது ஐயாயிரம் தொண்டர் படை நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் உருவாக்கி வச்சுருக்கணும். ஐயாயிரம் டு பத்தாயிரம் தொண்டர் படையை உருவாக்கி வச்சுருந்தீங்கன்னா தான் நீங்கள் எங்கே பொதுக்கூட்டம் போட்டாலும் சரி அவனுங்க வரணும். அவனுங்களே பத்தாயிரம் பேர் வருவானுங்க. அதுக்கப்புறம் உள் அந்த உள்ளூருக்குள்ளே உள்ளூர் மாவட்டத்தில் நீங்கள் பரப்புரை ஆட்டுறீங்களா, அங்கேருந்து ஒரு பத்தாயிரம் டு இருபதாயிரம் இருந்தால் மொத்தம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு வச்சுக்கலாம், லட்சமே இருக்கட்டும். நீங்கள் ஒரு தொண்டர் படையை ஒரு பத்தாயிரம் பேருக்கு உருவாக்கி வச்சுருந்தீங்கன்னா அவனுங்க கண்ட்ரோல் பண்ணுவானுங்க. ரெண்டு லட்சம் பேர் கூட்டம் வந்தாலும் அதை உருவாக்கி வச்சுருக்கீங்களா? அந்த இளவு புண்டை நீங்கள் உருவாக்கி வைக்கல. உங்களுக்கு எவனா சொல்லி கொடுத்தானா சொல்லி கொடுக்கலான்னு எங்களுக்கும் தெரில. இந்தா வந்துட்டாப்ல, உயிர் என்ன உயிர் என்ன உயிர் எடுக்க வருவேன் விஜய்னு. நீங்கள் உயிர் எடுக்க தான் வர்றீங்க. முதல்ல கட்சியை முதல்ல கட்டமைங்க, அதுக்கப்புறம் நீங்கள் அரசியல் பண்ணுங்கள். இது உங்கள் மேலே இருக்கிற தப்பு. அடுத்தது உங்களை பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் வருதுல்ல, ரசிகர்கள் அண்டு பொதுமக்கள், இந்த ரெண்டும் தள்ளவரி தான். உங்கள் ரசிகர்கள் தள்ளவரி தான், பொதுமக்களை சொல்கிறேன். பொதுமக்கள் பார்க்க வரீங்களா? எதுக்கு பார்க்க வரீங்க? யோ பார்க்க வரீங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாலும் சரி, அவனும் நம்மள மாதிரி பிறந்து வளர்ந்தவன் தான். அவன் தான் மேலேருந்து ஆகாயத்துலேருந்து குதிச்ச ஏலியன்ஸ் எல்லாம் கிடையாது. புதுசாக வந்து ஒரு மனுஷன் வந்து பூலோகத்தில் தோ தோன்றிட்டான், அவனுக்கு பத்து கை இருக்குது, முப்பத்தஞ்சு தலை இருக்குது, நாலு கால் இருக்குது, அஞ்சு வயிறு இருக்குது, அப்புறம் எழுபத்தெட்டு இன்ச்சு இருக்குது, அதெல்லாம் இல்லை. அவனும் சாதாரண ஒரு நம்மள மாதிரி ஒரு ஆள் தான். அதனால் அவனை நீங்கள் டிவியில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருப்பான். நான் விஜய்னு சொல்லல, எவனாக இருந்தாலும் அப்படி தான் இருப்பான். அதனால் வந்து இப்படிலாம் வந்து கூட்டம் போட்டுக்கிட்டு வந்து ஏன் வந்து எட்டி பார்த்துட்டு கை குழந்தைய தூக்கிட்டு வந்து சா செத்து போகாதீங்க, அதான் சொல்கிறேன், செத்து போகாதீங்க. அடுத்து தள்ளவாரி கூட்டம். இந்த தள்ளவாரி கூட்டத்தை என்ன பண்ணாலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவனுங்களோட வயசு அந்த மாதிரி. எட்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது. அவனுக்கு இருபத்தஞ்சி வயசுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பொறுப்பு இருக்கும்? ஒரு புண்டையும் இருக்காது, ஒரு புண்டை பொறுப்பு இருக்காது அவனுக்கு. இப்படி தான் தெரியும். நடிகை வந்தானா பார்க்க போகணும், எவ்வளோ நடிகை வந்தானா பார்க்க போகணும், அப்புறம் எங்கேயோ கண்ட பக்கம் போகணும். இப்படி தான் இருக்கும் அவனோட மென்டாலிட்டி. அதனால் அவனுங்களும் சொல்லி தப்பு இல்லை. தலைவர் ஒழுங்காக இருந்தால் கீழே இருக்கவன் ஒழுங்காக இருப்பான். அதை சொல்லி சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு தலைவர் தலைவருக்கே வந்து இன்னும் நாலேஜ் இல்லை அப்படி தான் சொல்லணும். ஏன்னா தலைவருக்கே ஐம்பத்தஞ்சு வயசு, அப்புறம் இடுப்பு கிள்றாரு, இடுப்பு கிள்ளி ஒரு டான்ஸ் போடுறாரு. அப்படிங்கும் பொழுது இவன் என்ன பண்ணியான்? அதுதான் பண்ணியான். இந்த ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கீங்களா தமிழக வெற்றி கழகத்தில் இந்த தொன் தொண்டர்கள், மேபி தொண்டர்கள் இருபத்தஞ்சி டு இருபத்தஞ்சி கூட இல்லை, முப் முப்பது டு அதுக்கு மேலே இருக்கீங்களாம் வந்து கொஞ்சம் மெச்சூராக இருப்பீங்க. நீங்கள்லாம் வந்து தொண்டர் படையாக மாறி அவனுங்களை வழி நடத்துங்க. இப்படிலாம் பண்ணால் தப்புடான்னு சொல்லி வழி நடத்துங்க. அவங்களால வழி நடத்த முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா உண்டையை மூடிட்டு உங்கள் தலைவர்கிட்ட சொல்லிட்டு கட்சி கழட்டு கலைச்சிட்டு போக சொல்லுங்கள். அவ்வளோதான். ஷார்ட்டாக நான் வந்து வீடியோ முடிச்சுக்கிறேன், ரொம்ப நேரம் பேச விரும்பல. இது வந்து இன்றைக்கி நடந்த கரூரில் நடந்த நிகழ்வில் நான் பேசணும்னு நினச்சது. என்னப்பா நான் தமிழன்னு சேனல் வச்சுருக்கான், கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுகிறான். இல்லைங்க, நான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவன் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் தலைவர் சீமானா. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் கொஞ்சம் மோசமானவன். நான் இந்த இந்த ஆன்லைனு, இந்த சோசியல் மீடியா இல்லை கெட்ட வார்த்தை பேசினா ஏதோ பிரச்சனை வந்துடுமா அப்படின்னு பயப்படுற ஆள்லாம் கிடையாது. அதனால் நான் போல்டாக தான் பேசுவேன். எனக்கு என்ன தோணுதோ அதான் பேசுவேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னா போங்க. அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. நான் யாரையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்லாம் வந்து நைட்டு பத்து மணி ஷோ காட்டுறவன் நான் கிடையாது.
ஓகே, அடுத்து வந்து எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. அதை நான் ஒரு வேறு மாடுலேஷனில் பண்ணி பண்ணுறேன், இந்த வீடியோவிலேயே பண்ணுறேன். அண்ணே உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணுங்கண்ணா. என்றா மணியா சொல்கிறா பேசு. இல்லைங்கண்ணா, அந்த புதுசாக ஒரு பையன் கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல. சரி, அதுக்கு என்ன? இல்லைங்கண்ணா, நாளைக்கு நம்ம மாவட்டத்துக்கு வராப்புல. சேர்றா மணியா, வந்தால் வந்துட்டு போகிறான்டா, அதனால் என்ன? அண்ணா அதுக்கு இல்லைங்கண்ணா, நம்ம மாவட்டத்துக்குள்ளே வர்றாப்புல. சரி, நம்மளை பற்றி ஏதாவது பேசினா பேசிட்டு அப்படின்னா. அடே மணியா, அவன் ஆல்ரெடி ஒரு மூணு மாவட்டத்துக்கு போயிட்டான்டா. அங்கெல்லாம் அவங்கள பற்றி பேசினாங்களே, அவங்களாம் ஒன்றும் சொல்லியா? அண்ணே அது இல்லைங்கண்ணா மேட்ரு, நம்ம மாவட்டத்துக்குள்ளே வர்றாப்புல. சரி, நம்மளை பற்றி ஏதாவது பேசிட்டாப்புலன்னா நமக்கு நம்ம மரியாதை என்னங்கண்ணா வருது? ஆல்ரெடி மதிய மரியாதையே இல்லை. மணி என்ன சொல்கிற? ஆமாங்கண்ணா, நேற்று ஒருத்தன் என் இட்லி கடைக்கு சாப்பிட வந்தாங்கண்ணா, நாலு இட்லி வாங்கினியா, இருபது ரூபான்னு சொன்னேன், பத்து ரூபா தானே கொடுத்தியான், அப்புறம் மீதி பத்து ரூபா என்றா ஆச்சு? அண்ணே மீதி பத்து ரூபா நீ தான் ஆல்ரெடி நான் பத்து பத்து ரூபாயே கொடுத்துருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போகிறானா. எனக்கு ஒரு அசிங்கமாக போச்சுண்ணா. சேரா மணியா என்றா பண்ணலாம் இப்போ? அண்ணா ஒன்றும் இல்லைங்கண்ணா, மாவட்டத்துக்குள்ளே வர்றியா தம்பி, நம்மளை பற்றி ஏதாவது எதுவும் பேசாத வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா, பேசிட்டானா மொட்டைன்னு வச்சு பார்த்துக்கலாங்கண்ணா. மணி என்ன சொல்கிற? ஆமாங்கண்ணா, ஆல்ரெடி நமக்கு மரியாதை இல்லை ஊருக்குள்ளே, நம்ம பிறந்து வளர்ந்த ஊருக்குள்ளே நம்ம எத்தனை வருஷமான கட்சியில் இருக்கோம். அவன் நேற்று அவன் நேற்று வந்த பையன், நேற்று மலையில் முளைச்ச காலம், அவன் வந்து பேசும்பொழுது நம்ம சும்மா விட முடியாது. நம்மளை பற்றி பேசாத வரைக்கும் ஒன்றும் பண்ணலைங்கன்னா, ஏதாவது நம்மளை பற்றி பேசிட்டானோ அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணி விட்டுலாங்கண்ணா. டே மணி என்றா பண்ண போகிற? அண்ணா ஒன்றும் இல்லைங்கண்ணா, நம்மளை பற்றி ஏதாவது பேசிட்டானா ஒரு நாலஞ்சு பேர்த்த போட்டு தள்ளிப்பிடலாம், பழைய தூக்கி அவன் மேலே போட்டுடலாங்கண்ணா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. ஏன் மணியா என்னடா ஆளை கொள்கிறோம் கொள்கிறேங்கிற? அண்ணா இன்னும் உங்களுக்கு அரசியல் புரிய மாட்டேங்குது. நம்மளை பற்றி தம்பி ஏதாவது பேசிட்டு போகிறாப்புனா அந்த அந்த பையன் பேசுனது தான் இன்னும் ஆறு எட்டு மாதத்துக்கு கிடக்கணுங்கண்ணா. எலெக்ஷன் வேறு வருது. இன்னும் ஆறு எட்டு மாதத்துக்கு அந்த பையன் பேசுனதே இங்கே பேசுவானு கரூரில். ஆல்ரெடி நமக்கு மரியாதை இல்லாமல் இருக்குது. அப்படிங்கும் பொழுது நம்ம எதுக்குங்கண்ணா, நீங்கள் கம்முன்னு இருங்கண்ணா, நீங்கள் ஓகே மட்டும் சொல்லுங்கள், மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சேர்றாமணியா பார்த்து பண்ணு, கொஞ்சம் பெருசு மட்டும் பா பார்த்து போடு, சிறுசெல்லாம் விட்டுரு. ஆ என்ன அண்ணா மொட்டையும் இருக்காங்கண்ணா. யார் நம்ம மொட்டைண்ணா? ஆமாங்கண்ணா, நம்ம மொட்டைண்ணா. ரெண்டாயிரத்தி ஒன்றில் பண்ணாங்க இல்லைங்கண்ணா மொட்டையா, அதே மொட்டைண்ணா. டேய் அவன் என்ன சாவலியா? அண்ணே நம்மளே உயிரோடு இருக்கும்போது அவன் செத்து போனான், சாவு விட்டுருமா? அவன்லாம் இருக்காங்கண்ணா, நான் ஆளை வச்சு பண்ணிக்கிறேன். நீங்கள் ஓகே தானே உங்களுக்கு? எனக்கு ஓகேடா மணியா, நீ பார்த்து பதவு பண்ணு. சரி ரைட்டு. அண்ணா ரெண்டு பெக் சாப்பிட்றீங்களா? இல்லை மணியா போதும், இப்போ சாப்பிட்டதே போதும். சரி நான் கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கேன், நீங்கள் பேசுங்க. சரிங்க சரிங்கண்ணா. டே மொட்டையா வாடா. ஐயா சொல்லுங்க ஐயா. மொட்டா நீ நாளைக்கு என்ன பண்ணுற? கரெக்டாக இத்தனை மணி நம்பாளுங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர்த்த அங்கே சொல்லியிருக்கேன், எல்லாம் ரெடியாக தான் இருக்காங்க. நீ என்ன பண்ணுற, கரெக்டாக நான் உனக்கு ஃபோன் அடிக்கிறேன், அந்த டைமில் உள்ளே இறங்கிடு. ஆ உள்ளே இறங்கி அதிகபட்சம் ஒரு பத்து பேர்த்த மட்டும் தட்டி விட்ரு, சரியா? சரிங்க ஐயா. டே டே மொட்டையா போகும்போது நம்ம துண்டு போட்டு போயிடாத, அவன் கட்சி துண்டு போட்டு போ, புரியுதா? சரிங்க ஐயா. டே மொட்டா என்ன பண்ணுற? இந்த வே பார்த்துட்டு இருக்கீங்க ஐயா. இறங்கு, எனக்கு இங்கே அடுத்தவன் போன் அடிச்சிட்டு இருக்கிறியா, நீ என்ன அங்கே பிடிங்கிட்டு இருக்கிற? உங்கள்கிட்ட உனக்கு தானே காசு கொடுத்தேன், அடுத்தவன் போன் அடிச்சுட்டு இறங்குடா தாயோலி. இந்த இறங்கிருங்க ஐயா. ஐயா ஏண்டா மொட்டையா, உன்னை நான் பத்து பேர் தானே போட சொன்னேன், நீ என்ன முப்பது நாற்பது போட்டு தள்ளிவிட்ட? இல்லைங்க ஐயா, பெருசு போடலான்னு போனேன், இலசு குறுக்க வந்துச்சு, பார்த்துருச்சு, இலசையும் போட்டேன், சிறுசு ப சிறுசு குறுக்கு வந்துருச்சு, சிறுசையும் போட்டேன். இப்போ ஆக மொத்தம் எத்தனை தெரிலிங்க ஐயா. சரி விடு, நாளைக்கு காலைல தொலைக்காட்சியில் அறிவிப்பேன், அன்னைக்கு பார்த்துக்கலாம்.
அண்ணா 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 ஆ ஆ சொல்கிறா மணி. அண்ணா வேலை முடிஞ்சுதுங்கண்ணா. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? கொஞ்சம் உசுறு இழுத்துட்டு இருக்குது, ஆஸ்பத்திரிக்கு போகலாம். டே மணி, நம்ம போய் இன்னொரு இடத்துல போனோம்னா? அண்ணா இல்லைங்கண்ணா, நம்ம போனோம்னா தான் நம்ம ஆறு மாதத்தில் நம்ம கட்சி ஜெயிக்கும். திரும்ப மறுபடியும் நம்ம அமைச்சர் ஆகணுமா இல்லையா? அதனால் வாங்கண்ணா போகலாண்ணா. சரி போகலாம் விடு, வண்டி ஏறுறா, அப்புறம் வரதை பார்த்துக்கலாம். சரி அந்த பையன் என்ன பையன்? யாருங்கண்ணா? இந்த இந்த இன்னைக்கு கூட்டம் போட்டானே ஒருத்தன் புதுசா கரூரில். அண்ணா அந்த பையன் கட்சி நாளைக்கு இருக்குமா என்னன்னு தெரியாதுங்கண்ணா. ஏங்கண்ணா பையன் அதை பற்றி அது பார்த்துக்கலாங்கண்ணா, விடுங்கண்ணா. சரி இந்த சத்துங்களுக்கெல்லாம் எத்தனை பேரா சத்தாங்க அது தெரியலங்கண்ணா, கணக்கு இன்னும் வரைக்கும் வரலைங்கண்ணா. சரி இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? நம்ம ஒன்றும் பண்ண வேணாங்கண்ணா, மேலே தலைமை இருக்குல்ல, தலைமையில் சொல்லி அதை பண்ணி விட்டுறலாம். இந்தா ஃபோன் அடித்து சொல்லிடலாம், ஒரு அஞ்சு பத்து நிவாரணம் அப்படின்னு ஒதுக்கி விட்டுறலாம். சரி ராமணியா, சரி பார்த்து வேலையை கரெக்டாக முடி. இதில் எதாவது மொல்ல மாதிரி தானே பண்ணிடுறாத, பண்ணின்னு வச்சுக்க கொன்னே போடுவேன்.